Question.
சரி, நீங்க சொல்லுங்க, இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கு. மற்ற கட்சிக்காரங்களாம் வந்து வந்து பார்த்துட்டு தான் போனாங்க. குறிப்பா வந்து அதிமுக அந்த மாதிரி எல்லா கட்சியும் வந்து பார்த்துட்டு போனாங்க. அண்ணன் திருமாவளவன் உட்பட சிபிஎம் எல்லாம். பட் நாம் தமிழர் கட்சி போராட்டத்தை அறிவிச்சிருக்கு, நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் நான் டே 3ல இருந்து நானும் நிறைய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து பேசி மொபிலைஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணினேன். அதுல இடதுசாரிகளே வந்து இப்ப போராட்டம் பண்றதும் இடதுசாரிகள் ஒரு அமைப்பு தான். இருந்தாலும் இடதுசாரிகளே வர்ற அவங்களுக்குள்ளேயே ஒரு சண்டை நடந்துச்சு. நாங்க வரமாட்டோம், நீங்க வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு விதமான ஒரு குரூப் ஃபைட்லாம் நடந்துச்சு. யார் தான் இந்த மக்களுக்காக பேசுவா அப்படின்னு நிற்கும் போது கடைசியில நாம் தமிழர் தான் வந்து நாங்க போராட்டம் பண்ண போறோம் 10ஆம் தேதி அப்படின்னு சொன்னோடனே உண்மையிலேயே ஹாப்பியா இருந்துச்சு. ஏன்னா ஒரு மெயின் ஸ்ட்ரீம் பார்ட்டி வரணும்ல, ஏதாவது என்னதான் இயக்கங்கள் வந்து நின்னா கூட ஒரு மெயின் ஸ்ட்ரீம் பொதுவில் இருக்கக்கூடிய பொதுமக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கட்சி வந்து இந்த விஷயத்த பேசும்போது தான் இந்த விஷயம் அதிகம் பரவ செய்யும். ஏன்னா ஒரு 2000 பேர் வந்து 10 நாளா உண்ணாவிரதம் இருந்து 10 நாளா ரிப்பன் பில்டிங் பின்னாடி எந்த ஒரு வசதியும் இல்லாம பெண்கள் வந்து இதுல இருக்காங்க, போராட்டத்துல இருக்காங்க அப்படின்னா அது வெளியில உலகத்துக்கு சொல்றதுக்கே ஒரு அரசியல்வாதி வேணும்ல. இப்போ சீமான் அண்ணா எடுத்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய ஸ்பீச் ரீச் ஆகுற இதுவே வந்து ஒரு மாதிரி நல்ல ரீச் இருக்கு. ஒரு தமிழ்நாடு ஃபுல்லா அந்த பேஜ் போகுது அப்படின்னா இந்த பிரச்சனைக்கான முக்கியத்துவம் கிடைக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப பாத்தீங்கன்னா கண் துடைப்புக்கான ஆர்ப்பாட்டம் நடக்கும். ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏன்னா ஒரு 10 நிமிஷம் வந்து அந்த இடத்துல உட்காந்து போட்டோ எடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணாங்க. நிறைய புது கட்சிகள் கூட வந்து போட்டோ எடுத்துட்டு போயிட்டாங்க, பிஸ்கெட் பாக்கெட்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் அந்த மக்களுக்கு தேவை கிடையாது. அந்த மக்களுடைய ஆக்சுவல் பிரச்சனையை பேசுறது தான் இப்போ ரொம்ப முக்கியம். குறிப்பா சென்னை மாநகராட்சியில் நடக்கக்கூடிய நிர்வாக சீர்கேடு இருக்கு, தனியார் மயத்துவம் படுத்துறது இருக்கு இல்லையா, அதை குறித்து தெளிவா டீட்டெயில்டா பேசணும். ஏன்னா என்ன சொல்லுவாங்க, பிரைவேட் ஆனா நல்லது தானே, பிரைவேட் உங்களுக்கு இப்போ மேயர் ஒரு இது கொடுத்தாங்க ஒரு பேட்டி, பிரைவேட் ஆனா உங்களுக்கு வந்து கிராஜுவிட்டி கிடைக்கும், பிஎஃப் கிடைக்கும், உங்களுக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் எல்லாம் கிடைக்கும். அதை கவர்மெண்டே தான் பண்ணணும். முதல்ல கவர்மெண்டோட இதுதான் அது ஃபர்ஸ்ட். அதை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஜனத்துக்கு ஒரு பெரிய அரசியல்வாதியோட துணை ரொம்ப தேவை இல்லையா. ஸோ I think இந்த ஆர்ப்பாட்டம்னு சொல்றதை விட இது ஒரு பெரிய வகையான ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாநாடு மாதிரியே இருந்துச்சு. ஸோ அவங்க பேசின விஷயங்கள் வந்து கார்பரேஷன் அதிகாரிகளுக்கு மட்டுமல்ல, மேயர் மட்டுமல்ல, முதல்வர் காதுக்கும் கொஞ்சம் பலமா போகும் அப்படின்னு நான் ரொம்ப எதிர்பார்க்கிறேன். ஸோ எப்படியும் ஒரு 1-2 நாள்ல இந்த கூட்டத்தை கலைக்க பார்த்தாங்க, 3 நாளா கூட்டத்தை கலைக்க பார்த்தாங்க. நான் என்ன சொல்றேன், கூட்டத்தை கலைக்காதீங்க, அட்லீஸ்ட் அவங்க உட்கார வச்சு சமமா பேசுங்க. முதல்ல கார்பரேஷன் ஆஃபீஸ்ல மேயர் பேசணும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, மேயர்னு ஒருத்தங்க இருக்காங்க, எவ்வளவு பெரிய பதவி, ஏன் மேயர் பேச மாட்டாங்க, ஏன் சேகர் பாபுவே பேசிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ நேருவும் பேசணும்னா நேரு தான் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் நடத்துனாங்க. ஜாதி சார்ந்து இயங்குற கட்சி எப்படி வந்து இத்தனை சமூகங்களுக்காக பேச முடியும்ன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. உண்மையை பார்த்தா திமுக தான் ஜாதி சார்ந்து இயங்குற கட்சி. ஆனா திமுக தான் ஜாதி சங்கங்களுக்கு அவர்களுடைய தலைவர்களை அனுப்புற கட்சி. ஆனா சமூகம் சார்ந்து ஒடுக்கப்படுற சமூகம், நெசவாளர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகம், அதே மாதிரி மீனவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகம், பட்டியல் சமூகம், இவங்களுக்கெல்லாம் பேசுற கட்சி சமூக நீதி கட்சி. அப்ப நாம் தமிழர் கட்சி வந்து ஜாதி கட்சி இல்ல, என்னன்னா ஒரு பொலிட்டிக்கல் அனாலிசிஸ் தான். ஸோ எண்ட் ஆஃப் the டே அது வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு social justice party, DMK is a casteist party.
இதை பொதுவாக எப்படி பாக்குறீங்க? இந்த ஆணவ படுகொலை இதெல்லாம் இருந்து கூட சிலவங்கெல்லாம் இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, உயர்ந்த இடத்துல இருக்காங்க, இந்த பொலிட்டிக்கலை பத்தி பேசுறவங்க எல்லாம் கூட ஜாதியை வந்து ஜாதி இல்லைன்னு சொல்லிட்டு ஜாதியை உயர்த்தி பேசுறவங்க எல்லாம் இருக்காங்க. தான் வந்து இப்ப சமூக செயற்பாட்டாளர்களா இருக்காங்க, பிரபலமான ஆளுகளா இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து ஜாதியெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு உயர் ஜாதிகளுக்கு பின்னாடி இருந்து தான் வந்து அதுக்கு ஆதரவா பேசுற மாதிரி ஆளுகளா இருக்காங்க. அதை பத்தி என்ன இருக்கு?
இல்ல, திமுகவோட ஆட்சி காலத்துல ஆனா நீங்க ஒரு விஷயத்த நான் பதிவு செய்யறேன், ரெண்டு ஏடிஎம்கே டைம்லயும் நான் எதிர்த்து பேசியிருக்கேன், ஏடிஎம் டைம்லயும் போராட்டம் பண்ணியிருக்கேன், டிஎம்கே டைம்லயும் பண்றேன். டிஎம்கே டைம்ல தலித்துகள் மீதான வன்முறை, குறிப்பா ஆணவ கொலைகள் அதிகமாகி இருக்கு. ஸோ அதை கொஞ்சம் I just want to convey. Okay, thank you.